மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முதுகு வலி தீர்வுக்கான சில ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப தூரம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறாங்க, இந்த டூ வீலர் ஓட்டுறாங்க, ஃபோர் சில பேருக்கு இப்போ வந்து ஃபோர் வீலர் ஓட்டினாலும் கார் ஓட்டினாலுமே வந்து ரொம்ப தூரம் ஓட்டினாலுமே அவங்களுக்கு வந்து முதுகு வலி வந்துடுது. அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம அந்த கார்பரேட்டில் இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனிலெல்லாம் அவங்க வந்து உட்காந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மேல் முதுகு, இந்த கழுத்துக்கு கீழே இருக்கிறது மேல் முதுகும் இங்கே நடுவுலையும் வந்து அவங்க ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஆசனங்களை வந்து பார்க்க போகிறோம். இதில் நிறைய வந்து இருக்குது. அதாவது என்னென்னா கழுத்து வலிக்கு தனியாக இருக்கும், அப்புறம் மேல் முதுகுக்கு தனியாக இருக்குது, அதுக்கப்புறமேட்டு இந்த கீழே இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் தான் வந்து நிறைய பேருக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேக் பெயின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம நம்ம நிறைய வந்து பகுதியில் வந்து பார்த்துட்டோம், சில ஆசனங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த மேல் முதுகுல இருக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு கொஞ்சம் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப ஹைட்டாக வளர வளர அவங்க என்ன பண்ணுவாங்க, வளர்ந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக கூணு போட்ட மாதிரி இருக்கும். அதுக்காகவும் அதுக்கப்புறம் ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ரொம்ப குறை குறைவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்புறம் அவங்களோட ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி இறங்குன மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து இந்த மேல் முதுகுல இருக்கிற இந்த குறைபாடுக்கெல்லாம் வந்து நம்ம தீர்வுக்காக வந்து நம்ம சில ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து சுலபமான ஆசனங்கள் தான் இது. வந்து எல்லாமே பேசிக் ஆசனா தான். அது நம்ம கொஞ்சம் பழகிக்கணும். நிறையவே வந்து நிறைய டைம் பண்ண பண்ண மட்டும்தான் வந்து நம்மளோட அந்த முதுகு தண்டு நல்லா வரும். ஏன்னா நம்ம வளரச்சவே வந்து அந்த மாதிரி முதுகு தண்டு அந்த மாதிரி இருக்கும். போக போக நம்மளோட இப்போ உட்கார்ற பொசிஷன், இப்போ வந்து நம்ம வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்லவுச் பண்ணி இப்படி உட்காந்துருப்பாங்க. இப்படி உட்கார உட்கார பார்த்தீங்கன்னா அந்த முதுகு தண்டு அப்படியே வளைஞ்சிற மாதிரி ஆயிரும். அதனால எப்பயுமே நம்ம வந்து இப்படி நிமிர்ந்து உட்கார்ற மாதிரியே இருக்கட்டும். வேலை செய்யும் போதும் சரி, நம்ம கார் ஓட்டும் போதும் சரி, டூ வீலர் ஓட்டும் போதும் சரி, இந்த மாதிரி நம்மளோட ஸ்பைனை நேராக வச்சுருந்தோம்னா வந்து எல்லாமே வந்து கரெக்டாகிடும். சரி வாங்க நம்ம ஆசனாக்குள்ளே போகலாம். ஆசனம் ஒன்று மார்ஜாரி ஆசனா. வஜ்ராசனால வந்து இப்படி உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வஜ்ராசனால இந்த மாதிரி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கை இப்படி கொண்டு வந்துட்டு காலை வந்து நல்லா தள்ளி வச்சுக்கணும். கை எந்த அளவுக்கு விரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கால் விரிக்கணும். கை எந்த அளவுக்கு விரிக்கணும்னா நம்மளோட ஷோல்டர் வித்துன்னு சொல்லுவாங்க. ஷோல்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கை எப்படி விரிச்சு இப்படி வச்சிடணும். கரெக்டான பொசிஷன் வைக்கணும். கால் வந்து ஒன்று இப்படி வச்சுக்கலாம், கால் இந்த டோஸ் வந்து இப்படி மடக்கி வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி இந்த ஃப்ளாட்டான்னு சொல்லுவாங்க, அப்படி வச்சுக்கலாம். எப்படி வச்சா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க.
நான் கால் மடக்கி வச்சுருக்கேன், டோஸ் மடக்கி வச்சுருக்கேன். இப்போ அப்படியே வந்து நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து மேலே பார்க்கணும். இந்த இடத்துல வந்து நல்லா பெண்ட் பண்ணணும். இந்த இடமும் சரி, மேல் முதுகும் சரி, அந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து நல்லா இப்படி பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி இப்படி மேலே பார்க்கணும். அதுக்கப்புறம் அப்படியே மூச்சு விட்டுக்கிட்டே வந்து முதுகு நல்லா மேலே தூக்கிட்டு கீழே பார்க்கணும். இப்போ அப்படியே செய்யலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அது வந்து நம்ம ஒரு பத்து முறை வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஒரு பத்து முறை செய்யணும். ஒரு ரெண்டு செட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டோம்னா உங்களுக்கு வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த பயிற்சிக்கு வந்து நம்ம போயிடலாம். இதுலேயே மார்ஜாரி ஆசனாலேயே வந்து நம்ம பண்ண போகிறோம். கை வந்து நம்ம ரொம்ப இப்படி முன்னாடியோ இல்லை இல்லை பின்னாடியோ வந்து இப்படி வைக்காம கரெக்டாக அந்த தோள் பட்டைக்கு நேராக அப்படி கீழே வந்து இப்படி வைக்கணும். இல்லைன்னா இங்கே வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா கிராம்ப் வந்துடும், அந்த மாதிரி வந்துடும். அதுக்காக நம்ம கரெக்டாக பொசிஷன் கரெக்டாக வச்சிட்டோம்னா நமக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி வந்து எதுவுமே வராது. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஹேண்டும் ஆப்போசிட் லெக்கும் வந்து சேர்த்து இது பண்ண போகிறோம், தூக்க போகிறோம். ஒன்றும் இல்லை, இப்போது வலது கையை வந்து மேலே முன்னோக்கி தூக்க போகிறோம், இடது காலை பின்னோக்கி வந்து தூக்க போகிறோம். இந்த கையும் காலும் உடம்புக்கு வந்து நேராக வந்து வர மாதிரி வைக்கணும். அதிலே இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் இடது கையை முன்னோக்கி தூக்க போகிறோம், வலது காலை பின்னோக்கி தூக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். கைகள் மார்ஜாரி ஆசனா மாதிரி வந்து வச்சுட்டு ரெண்டு கைகளுக்கு வந்து தோள்பட்டைக்கும் எதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து கைகள் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கைகள் வந்து முன்னோக்கி ரொம்ப பின்ன போகாமல் பின்னோக்கி வந்து வராமல் கரெக்டாக வந்து அந்த தோள்பட்டைக்கு நேராக வந்து கைகள் வந்து கீழே வைக்கணும். கீழே வச்சுட்டு இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களை வலது கையை வந்து நீட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு இடது கால் வந்து பின்னோக்கி நீக்க போகிறோம் நீட்ட போகிறோம். இது எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு கை மேலேயும் ஒரு கை கீழே வர மாதிரி பார்த்துக்கணும். இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி மாற்றுறதுல பண்ண போகிறோம். அதாவது இடது கையை வந்து முன்னோக்கி தூக்கிட்டு வலது காலை பின்னோக்கி வந்து தூக்க போகிறோம். இதே மாதிரி ஒரு சில இந்த டைம்ஸ் வந்து பண்ணலாம். One two Three four five six seven eight nine ten. மூன்றாவது ஆசனா, அதுவும் அதே மாதிரி வந்து நம்ம மார்ஜாரி ஆசனாலேருந்து நம்ம கைகள் வந்து முன்னோக்கி வந்து பண்ண போகிறோம். கால்கள் மட்டுமே வந்து மார்ஜாரி ஆசனம் மாதிரியே நம்ம வைக்க போகிறோம். தொண்ணூறு டிகிரியில் வைக்க போகிறோம். நம்மளோட மார்பு பகுதியும் அதோட தாடையும் வந்து கீழே வரணும். கைகள் வந்து முன்னோக்கி வந்து நீட்டி இருக்கணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி அந்த மூணு ஆசனங்களையும் வந்து ஒவ்வொரு ஆசனமும் வந்து ஒரு மூன்று முறையாக தான் கண்டிப்பாக செய்யணும். நம்ம வந்து பண்ணும்போது பத்து வினாடிகள் வச்சுருந்தோம். நம்ம நீங்கள் முயற்சி செய்யும் போது வந்து ஒரு இருபது வினாடிகள் அந்த மாதிரி வச்சுட்டு செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு நல்லாவே வளைஞ்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல இருக்க பிடிச்சிருக்க கிராம்புன்னு சொல்லுவாங்க, அதாவது ஏதாவது பண்ணும்போது அப்படியே இப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கும். அந்த இதெல்லாம் வந்து நல்லா தளர்வும் அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முதுகு வலிமையே வந்து நல்லா கேட்கும். இந்த ஆசனங்களை வந்து செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அண்ட் என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா ரீகேப்சுலேஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம் இல்லையா? ஸோ எப்போவுமே ஒரு ரீகேப்சுலேஷனோட ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ரீகேப்சுலேஷன்றது ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா, லாஸ்ட்டில் தான் நம்ம முதல்ல இருந்து என்ன சொல்கிறோமோ அது திரும்ப ஒரு தடவை ரீகால் பண்ணுறது அப்படிங்கிறது ரீகேப்சுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்த்தா நம்ம முதல்ல இருந்து என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமோ அது திரும்ப என்ன பண்ணுறோம், நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ணிட்டு அகைன் நம்ம கண்டினியூவேஷன் பண்ணுறோம். ஸோ அப்போ ரீகால் ப்ளஸ் ரீகேப்சுலேஷனோட நம்ம சேர்ந்து ஒரு ஒரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள்ன்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ டென்சஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கும் போது which is not one, ஒரே ஒரு டென்ஸ் கிடையாது. ஸோ அதுக்கிட்ட நமக்கு எவ்வளோ இருக்குது, ஒரு twelve category of tenses, twelve kinds of tenses இருக்கு இல்லையா? ஸோ அந்த டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸுமே ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது.
It is not one. So ஒரு விஷயம் ஒன்று மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. So different meaning different tenses provide பண்ணுது. இப்போ இது டென்சஸ் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த டென்சஸை சென்டென்ஸாக அமைக்கிறதுக்கு வந்து வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வேர்ப் ஃபார்ம்ங்கிறது வந்து V one, V two, V three, V one plus I N G அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஒரு வேர்ப் ஃபார்மும் ஒரு ஒரு ரூலுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கிறது எப்படி இருக்கும்? ஒரு ரூல் இருக்குன்னா இந்த ரூலுக்கு இந்த ஃபார்ம் தான், செகண்ட் ஃபார்ம், தேர்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த தேர்ட் ஃபார்ம் செகண்ட் ஃபார்ம்னும் போது இப்போ ஃபியூச்சர்னும் போது தேர்ட் ஃபார்ம் நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி பாஸ்ட் வரும்போது செகண்டாக ஃபர்ஸ்ட் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேர்பை அப்ளை பண்ணிடுவோம். ஓகே, அந்த வேர்ப் தான் என்ன பண்ணுவார்? ஆக்ஷன், அந்த சென்டென்ஸ்க்கான செயலையே வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாரு. இது இல்லாமல் இந்த சென்டென்ஸோட செயல் அண்ட் இந்த ஃபுல்ஃபில்மெண்ட் இது வந்து யாரை குறிக்கணுன்றது இருக்கு. அப்போ சப்ஜெக்டை குறிக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ ஒரு சென்டென்ஸ் என்ன ஆயிடுது? அழகாக முழுமை அடைஞ்சிருது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, அந்த ரூலில் எப்படி நம்ம அந்த சென்டென்ஸை எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்கறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் வந்து positive sentence. So positive sentence வரும்போது வேர்ப் ஃபார்ம்ஸ் வந்து V one, V two, V three, அதாவது present, past, past participle. So என்ன இன்னைக்கு வேர்ப் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபீலுங்கிறத வந்து ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஒன்று ஹாப்பியாக இருக்கும் போதும் சொல்லுவோம், இல்லை சேடாக இருக்கும் போதும் சொல்லுவோம் இல்லையா ஃபீல் அப்படிங்கிறது. ஸோ அப்போ ஃபீல் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உணர்கிறேன் அப்படிங்கிறது தான். அதாவது எதர் ஹாப்பி ஆர் சேட், நீங்கள் எந்த விஷயத்த ஷேர் பண்ணுறீங்களோ, எதை பார்க்குறீங்களோ, இல்லை எதை செய்கிறீங்களோ, எதை சொல்கிறீங்களோ, அதை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இப்போ அதாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க, உணர்ந்து நிற்கிறீங்க இல்லையா? ஸோ அதான் ஃபீல் அப்படிங்கும் போது உணர்கிறேன் அப்படிங்கிறது. We do வந்து ஃபெல்ட், உணர்ந்தேன் அப்படிங்கிறது ஃபெல்ட். We த்ரீயும் பார்த்தீங்கன்னா ஃபெல்ட் தான். ஸோ அப்போ உணர்ந்து உணர்கிறேன், உணர்ந்தேன் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஃபெல்ட்டுங்கிறதுக்கு வந்து உணர்ந்தேன் அப்படிங்கிறத சொல்லலாம், இல்லை உணரப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அப்படிங்கிறது இது யாருக்கு வரும்? தேர்ட் ஃபார்ம் we த்ரீக்கு வரும், இது வி டூக்கு வரும் இல்லையா? ஸோ அப்போ இது வி ஒனுக்கு வரும். ஸோ அப்போ V one, V two, V three, உணர்கிறேன், உணர்ந்தேன், உணரப்பட்டது அப்படின்றது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபீல், ஃபெல்ட், ஃபெல்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஃபெல்ட் அப்படிங்கிறது அழுத்தமாக சொல்லக்கூடாது, ரொம்ப அழகாக ஒரு ஸ்டைலிஷாக ஃபெல்ட் அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஸோ ஃபீல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் டபுள் இ வரதால ஃபீல் அப்படிங்கிறத மாதிரி சொல்லணும். ஸோ ஃபீல், ஃபெல்ட், ஃபெல்ட் அப்படிங்கிறது வேர்ப் ரெடி. இப்போ இது என்ன பண்ண போகிறோம்? சப்ஜெக்டோட இண்டிகேட் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது?
I, we, you, he, she, it, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸில் இருக்காங்க. ஃப்யூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் என்னன்னு பார்த்தோம்னா will have plus V three. அப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது? வேர்ப் ஃபார்ம் வந்து தேர்ட் வேர்ப் ஃபார்ம் நமக்கு சூட் ஆகுது. தேர்ட் வேர்ப் ஃபார்ம் வந்து which is indicate past participle. அப்போ நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சு? ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். Example, they will have felt. அப்போ தேங்கிறது சப்ஜெக்ட், will have felt அப்படிங்கிறது ரூலில் வரக்கூடியது. ஸோ அப்போ they will have felt என்ன அப்படின்னா they will have felt happy. So அப்போ they will have felt happy அப்படிங்கும் போது அப்போ அவங்க என்ன எதை உணர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிற போது அவர்கள் எதை சந்தோஷத்தை உணர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிறது. ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ அப்போ அவர்கள் உற்சாகத்தை சொல்லலாம், இல்லை மகிழ்ச்சியான மகிழ்ச்சியாக அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை மாதிரியும் சொல்லலாம். ஸோ ஹாப்பிங்கிறது which is for ஒரு பாசிட்டிவ்லி எமோஷன் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த வார்த்தையை மாற்றிக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தே, அவர்கள். ரெண்டாவது ஹாப்பி, மகிழ்ச்சியாக, அவர்கள் மகிழ்ச்சியாக, will have felt. இந்த இடத்துல மூணாவது உணர்ந்திருப்பார்கள். அப்போ அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிறது. ஸோ இங்க அவர்கள் அப்படின்னு சொல்றதால ஸோ பார்கள் அப்படிங்கிறது நமக்கு வருது. அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்ந்திருப்பார்கள், they will have felt happy அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹாப்பி அப்படிங்கிறது which is for emotion அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ இதை நீங்கள் வேற ஏதாவது கூட போட்டுக்கலாம். They will have felt என்ன சொல்றது, they will have felt sad சொல்லிக்கலாம், இல்லை they will have felt to say this அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஏதாவது கம்யூனிகேட் பண்ண விரும்புறீங்க அப்படிங்கிறத, நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணுற ஒரு விஷயத்த வந்து you trying to communicate அப்படிங்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நீங்கள் அதை ஃபீல் பண்ணிக்கலாம். ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். அதாவது நான் இதை சொல்ல நினைக்கிறேன், இதை இதை செய்ய நினைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் இல்லையா? So the feel, felt, felt அப்படிங்கிறது ரொம்ப ஜென்ரலான ஒரு சிம்பிளான ஒரு வார்த்தை தான். இதுக்கு ஐஎன்ஜியில் சொல்லணும்னா ஃபீலிங் இல்லையா? ஸோ அப்போ இந்த சிம்பிளான ஒரு வார்த்தை என்ன பண்ணலாம்னா ரொம்ப அழகாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபியூச்சர்லனா எப்படின்னா கண்டென்ட் ரைட்டிங்ல தான் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆவாங்க. இந்த வார்த்தையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். நான் கண்டென்ட் ரைட்டிங்னா நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற இடத்துல வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, ஸ்ட்ரக் ஆகாங்க இங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு சென்டென்ஸ் வரும். ஸோ இதுக்கான இந்த ஒர்க் ஃபார்ம் எடுத்துட்டு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் உங்களுக்கு தெரியாத ரேண்டமான ஃபேக்ட்ஸ் எல்லாம் தான் இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்க போறோம். விமென்ஸ் யூஸ் பண்ற பேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் மென்ஸ்க்காக தான் கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்கும் போது எனக்கு செம்ம ஷாக்கா இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஒரு ரீசன் இருந்திருக்கு. வேர்ல்டு வார் செகண்ட் அப்போ தனியா ஒரு மெட்டீரியல் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா, அந்த டைம்ல ப்ளீடிங் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு சோல்ஜர்ஸ்க்கு. அதை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த பேடை கண்டுபிடிச்சாங்க. அப்ப இது யாருமே பேடுன்னு சொல்ல செல்லுலார் பேண்டேஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த செல்லுலார் பேண்டேஜ் நாள் போக்குல என்ன ஆச்சுன்னா, பிளட்டை உரியுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உடனே ஒரே ஒரு நர்ஸ் இனிஷியேட் எடுத்து பேசாம இது இந்த மென்சஸ் டைம்லலாம் லேடிஸ் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அதுக்கப்புறமா தான் இது பேட்ஸ் ஃபார் லேடிஸ் விமென்ஸ் அப்படின்ற மாதிரி மாறுச்சு. ஸோ அந்த பேடுக்குமே ஒரு ஹிஸ்டரி இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேபியை பார்க்கலாமே, பிறந்த உடனே அந்த பேபிக்கு எக்கச்சக்கமான பவுடர் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா எல்லா கண்ட்ரீஸும் இனிஷியேட் பண்ணி சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், பவுடரை முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. நீங்க சொல்லலாம் பேபிக்கு யூஸ் பண்ற பவுடர் தானே யூஸ் பண்றேன் அப்படின்னு. பட் இருந்தாலும் அந்த பவுடர்னால குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே லங்ஸோட ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. லங் ஆர்கன் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அப்படி ஒன்றும் பவுடர் அடிச்சு அழகா காட்டணும்னு கிடையாது. அவங்களுக்கு மேபி மாய்ஸ்சரைசிங்கா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மேபி நம்ம நிறைய ஜெல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா குழந்தைங்களுக்கு, அதை யூஸ் பண்ணலாம். ஸோ பவுடரை சுவாசிக்கிறதுனால அவங்களுடைய லங்ஸ் கெட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சின்ன பவுடர் தான், ஆனா அவங்க வாழ்க்கையில பெருசா பாதிக்க ஆரம்பிச்சிடும். விமன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஹேண்ட் பேக்ஸ் இருக்குல்ல, அதுவுமே ஃபர்ஸ்ட் மென்ஸ்க்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய ஸ்கல்ப்சர் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லும். அப்படி நிறைய ஸ்கல்ப்சர்ல மென்ஸ் எல்லாரோட கையில ஹேண்ட் பேக் இருக்கிறத பார்த்திருக்காங்க. எல்லாருமே ஸ்லிங் பேக் இருக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஆனா ஸ்லிங் பேக் எல்லாம் இப்போ நாகரிக வாழ்க்கையில வந்ததுதான். ஆனா அந்த டைம்லயே ஹேண்ட் பேக்ஸ் தனியா யூஸ் பண்ணிருக்காங்க. ஹேண்ட் பேக்னா எப்படி கையிலேயே வச்சுக்கிற மாதிரியான பேக். அப்ப யாருக்கும் வந்து ஷோல்டர்ல போட்டுக்கலாம், இல்ல நம்மளோட பின்னாடி மாட்டிக்கலாம் அப்படின்லாம் எதுவுமே தோணல. ஹேண்ட் பேக்ஸா தான் வச்சிருக்காங்க அவங்களுடைய மெட்டீரியல்ஸை கேரி பண்றதுக்கு. அந்த டைம்ல உமன்ஸ்க்கு எதுக்கு பெருசா மெட்டீரியல் தேவைப்பட போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா அந்த டைம்ல நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான் இருந்தாங்க. ஆனா மென்ஸ் எல்லாம் வெளியே போவாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக பேக்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. அது ஹேண்ட் பேக்கா இருந்திருக்கு அப்போ. அதுக்கப்புறமா காஸ்மெட்டிக் வேர்ல்டுன்னு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு ஒரு பேக் வேணுமே நம்மளுடைய லிப்ஸ்டிக் பவுடர்லாம் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தனியா விமென்ஸுக்காகவே வந்தது ஹேண்ட்பேக். ஸோ டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வேரி ஆயிடுச்சு. ஆனா அந்த டைம்ல ஒரே ஒரு பேட்டர்ன் தான், அது அவங்க மட்டும் யூஸ் பண்ணணும்னு. இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சின்னா விமென்ஸ் எடுத்துட்டு போவாங்க. பட் பர்டிகுலரா அது மென்னுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டதுதான் சொல்றாங்க. மிளகாய் இருக்கு இல்லையா, பச்சை மிளகாய், அதுல இருக்கிற காரம் ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம எல்லா வெஜிடபிள்ஸுமே சாப்பிட்றோம், ஃப்ரூட்ஸுமே சாப்பிட்றோம். ஆனா அந்தந்த ஃப்ரூட்ஸுக்குன்னு ஒவ்வொரு ஃப்ளேவர்ஸ் இருக்குல்ல. அப்படி மிளகாய்க்கு காரம்ன்றதை நாம இப்ப சொல்றோம். ஆனா முன்னாடி காரம்லாம் கிடையாதான். எல்லா காய்கறி மாதிரியும் மிளகாயும் சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா அதிக அளவுல மிளகாயை சாப்பிட, அதாவது கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மிளகாயே டிஃபரன்ஸா காரம் அப்படின்ற ஒரு விஷயத்த ப்ரொடியூஸ் பண்ணதா சொல்றாங்க. அதிக அளவுல பெருக்க ஆரம்பிச்சா அதுதானே நடக்கும். பெரிய ஒரு மிளகாய் தோட்டம் வச்சு அதுல ஒண்ணு ஒண்ணா புடுங்கிட்டே வரோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தடுத்ததுக்கு நம்மளையும் பிடுங்க போறாங்க அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிடும். இப்படி தெரிஞ்சு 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 தெரிஞ்சுதான் ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமா காரம் உருவாச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா இல்லையான்னு தெரியல, பட் இந்த ஸ்டோரி கேட்கும் போது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. யூகேல ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லா நிறைய எலி இருக்கிறதா பார்த்திருக்காங்க. ஆனா ரேண்டமா எல்லாருமே நோட்டீஸ் பண்ண விஷயம் என்னன்னா, இந்த எலிகள்லாம் ஒரு வீட்டுல இருந்து வருது அப்படின்றதையும் பார்த்திருக்காங்க. என்னடா இது, இந்த வீட்டுல இருந்து எலி மட்டும் அதிகமா வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சந்தேகத்தோட எட்டி எட்டி பார்த்த போதெல்லாம் நிறைய சைக்கிள்ஸ் இருக்கிறத பார்த்திருக்காங்க. ஆனா ஒரு டைம்ல மேப்ல காட்டி கொடுத்து வச்சு பாரு, ஏன்னா மேப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ்னா டிராஃபிக் அப்படின்னு காட்டும்ல, என்னடா இது டிராஃபிக் பக்கத்துலயும் காட்டுது இங்கேயும் காட்டுது, என்னடா ஒன்றும் புரியலையடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சிருக்காங்க போல. நிறைய ட்ராக்கர் வச்ச சைக்கிள்ஸுமே வந்து மாட்டிருக்கு. அந்த டைம்ல ட்ராக்கர்லாம் எப்படியா எடுத்து டிஸ்மேண்டில் பண்ணிடணும்னு நினைச்சிருக்காங்க. இருந்தாலும் பாருங்க மேப்ல மாட்டிக்கிட்டாங்க. சரின்னு உள்ள எகிரி குதிச்சு போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஐநூறு சைக்கிளை ஒரு மனுஷன் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பேக்யார்ட்ல திருடி வச்சிருக்காரு அப்படின்றது. ஐநூறு சைக்கிள்னா நிறுத்துறதுக்கு எவ்வளவு பெரிய இடம் வேணும், அப்படியே நிறுத்தி வச்சிருக்காரு பாருங்க அப்படின்ற மாதிரி பெரிய ஷாக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மேப்பு தான் அப்படிப்பட்ட ஒரு திருடனே கண்டுபிடிச்சிருக்கு. கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவங்க தான் திருடனே தெரியாம இருந்திருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை சீக்கிரமா நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.